இடாகினி நூலிற்கு ஏற்புரை வழங்கிய மஞ்சுநாத் அவர்களுக்கு நன்றி. இந்நிகழ்வின் அடுத்ததாக காசாவின் திருமணங்கள் நூல் குறித்து பேச மொழிபெயர்ப்பாளர் லதா அருணாச்சலம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். லதா அருணாச்சலம் மொழிபெயர்ப்பாளர். கடந்த சில ஆண்டுகளாக மொழிபெயர்ப்பில் மொழிபெயர்ப்பில் ஈடுபட்டு வரும் லதா அருணாச்சலம் ஆங்கில முதுகலையையும் ஆசிரிய பட்டப்படிப்பையும் முடித்தவர். பதினான்கு வருடங்கள் நைஜீரியா நாட்டின் லாகோஸ் நகரில் வசித்த லதா தற்போது சென்னையில் வசித்து வருகிறார். தீக்கொன்றை மலரும் பருவம், பிராப்ளம்ஸ்கி விடுதி, ஆக்டோபஸின் பேத்தி, சொர்க்கத்தின் பறவைகள் ஆகியவை இவரது முக்கியமான மொழிபெயர்ப்பு நூல்கள்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இதோட ஒரு சின்ன டிஸ்க்ளைமர் சொல்லிக்கிறேன். நேற்று வரைக்கும் கூட எனக்கு வந்து பேச முடியுமாங்கிற ஒரு நிலை இருந்தது, கொஞ்சம் உடம்பு முடியாமல். இன்னைக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனாலும் இடையில ஏதாவது குரலில் கரகரப்போ இல்லை ஒரு தடுமாற்றமோ இருந்தால் பொறுத்தருள்க. அதுக்கு நன்றி இப்போவே தெரிவிச்சுக்கிறேன். காசாவின் திருமணங்கள் தலைப்பு. எதிர் இந்த புத்தகத்தை பற்றி பேசுறதுக்கு எதிர் வெளியீடு சார்பாக கார்த்திகை பாண்டியன் என்னை அழைத்து இந்த புத்தகம் பேச முடியுமா அப்படின்னு கேட்டபோது நான் கேட்ட ஒரு கேள்வி, இந்த புத்தகம் எத்தனை பக்கங்கள் இருக்கும்னு கேட்டேன். ஒரு முந்நூறு நானூறு பக்கங்கள் இருந்தால் எனக்கு கொஞ்சம் சிரமம், எனக்கு பணி இல்லை, கொஞ்சம் வேலை இருக்குது, பயணங்கள் இருக்குது, அது முடியுமான்னு எனக்கு தெரியல அப்படிங்கும்போது, அவ்வளவெல்லாம் இல்லை, உங்களால் சீக்கிரம் வாசிக்க முடியும், சின்ன புத்தகம் தான் அனுப்பிச்சு வச்சார். இந்த புத்தகம் என் கையில் வந்த உடனே முதல் மகிழ்ச்சி இது நூற்றம்பது பக்கம் இருந்தது அப்படின்றது. அப்புறம் நான் வீட்டில் கொஞ்சம் பயணத்தில் கொஞ்சம்னு ஒரு மூணு மணி நேரத்தில் இந்த புத்தகத்தை வந்து நான் வாசித்து முடிச்சிட்டேன். வாசித்து எப்பவுமே ஒரு உரைக்காக ஒரு ஒரு வாசிக்கும்போது நம்ம அதை வா அடிக்கோடிடுவோம் நம்ம அந்த புத்தகத்தில். இப்போ இதுக்காக நான் வந்து அடிக்கோடிட்டுட்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் பார்த்தா எல்லா வரிகளையும் வந்து நான் அடிக்கோடிட்ட மாதிரி சில பக்கங்களில் இருந்தது. அப்படி ஒரு புத்தகம் இருக்கும்போது எனக்கு திரும்ப அதை வாசிக்கணும்னு தோணுச்சு. மறுபடியும் சில அத்தியாயங்கள் வாசித்தேன், திரும்ப சில பகுதிகளை மட்டும் வாசிக்கணும்னு தோணுச்சு, வாசித்தேன். ஸோ ஒரு முந்நூறு பக்க நாவலுக்காக முந்நூற்றம்பது நானூறு வரும்னு நான் நினச்சிட்டு இருந்தவங்க நூற்றம்பது பக்கம் இந்த நாவலையே ஒரு ரெண்டு மூணு முறை நான் வந்து வாசிச்சிட்டேன். ஏன்னா அப்போ எனக்கு என்ன புரிஞ்சுதுன்னா, எவ்வளோ புத்தகத்தோட அளவு பெருசு கிடையாது, அது கொடுக்குற தாக்கம் தான், அதை நம்ம எவ்வளவு தடவை வாசிக்கிறோம் அப்படிங்கிறதுல இருக்கு. இதுக்கு முன்னே இந்த மாதிரி அதே பெரிய புத்தகத்தோட அதே அடர்த்தியோட அதே ஒரு விவரிப்புகளோட அழுத்தங்களோட நமக்கு சில புத்தகங்கள் நான் வாசிச்சிருக்கேன். லைக் என்னோட மொழிபெயர்ப்பில் வந்த ப்ராப்ளம்ஸ்கி விடுதி கூட நூற்றி இருபது பக்கத்தில் கண்டென்ஸ்டாக பல விஷயங்களை வந்து வடிவு சார்ந்து, நாவல் வடிவம் சார்ந்து மற்ற எல்லா ஒரு புதுமையாக வந்து அது நமக்கு கொடுக்கக்கூடியது. அப்புறம் சின்ன சின்ன புத்தகங்கள் நம்ம எல்லாருமே வாசிச்சிருப்போம். குட்டி இளவரசன், மெட்டமார்பசிஸ் அந்த மாதிரி எல்லாமே சின்ன புத்தகங்கள்ல வந்து பல தாக்கங்களை வந்து கொடுக்கக்கூடியது. ஆனால் இந்த புத்தகம் வந்து காசாவின் திருமணங்கள் வந்து ஒரு ஒரு மாறுபட்ட ஒரு அனுபவத்தை வந்து எனக்கு கொடுத்தது. இதுக்கு இதுக்காக வந்து நான் இந்த கொஞ்சம் பின்புலம் என்ன இதுக்கு அப்படின்னு நான் பார்க்கும்போது இந்த புத்தகத்தோட முதல் மூலப்பதிப்பு ரெண்டாயிரத்தி நாலுல வெளியாயிருக்கு. அதனுடைய ஆங்கில மொழிபெயர்ப்பு இரண்டாயிரத்தி பதினேழுல வெளியாகிருக்கு. இப்போ அரபியிலிருந்து நேராக இர்ஃபான், பேராசிரியர் இர்ஃபான் அவர்களால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கடந்த வருடம் இது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த புத்தகத்தோட பயணம் வந்து ஒரு ஒரு முப்பு ஒரு இருபது வருஷமா அது போயிட்டு இருக்கு. அப்ப இதனுடைய உள்ளடக்கத்துல இதனுடைய காலகட்டம் என்ன அப்படின்னு நான் பாக்குறேன். இப்ப காசா அப்படிங்கிறது வந்து யாருக்குமே வந்து மறைக்க வேண்டியதில்லை, குறிப்பறிந்து சொல்ல வேண்டியதில்லை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு அதை பற்றி இந்த உலக நிகழ்வுகள் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் தெரியும் காசாவில் என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, என்ன நடந்துகிட்டு இருக்கு. ஆக்கிரமிப்பாளர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய மக்களை மண் அந்த இனத்தையே ஒரு ஒரு பேரழிவிற்கு அவங்க தள்ளிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதை மறைக்க வேண்டியதே இல்லை. ஸோ இந்த கதை இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபது வருடங்களுக்கு முன்பு எழுதின இந்த முப்பது வருடங்களாக இருக்க இந்த கதையோட எங்க காலகட்டம் தொடங்குதுன்னு பார்க்கும்போது இந்த புத்தகத்திலே ஒரு சின்ன குறிப்பு இருந்தது. இஸ்திஃபலா அப்படிங்கிற ஒரு முதல் போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தேழுல அங்க தொடங்குது. அது அதுதான் முதல் போராட்டமான்னு தெரியல, அந்த குறிப்பின்படி அப்படி இருந்தது. ஸோ இந்த கதை வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து தொண்ணூத்தைந்துல இருந்து அந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படின்னு நான் நினைச்சேன். அப்ப அந்த ஒரு காலகட்டத்தை அந்த களத்தை எடுத்துக்கொண்டு இந்த எழுத்தாளர் அதை தொடங்கி இருக்கலாம் அப்படின்னு. ஆனா வாசிச்சு முடிச்சா யார் வாசிக்க போறவங்களுக்குமே அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல நடந்ததா, தொள்ளாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல நடந்ததா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நடந்ததா அப்படிங்கிற குழப்பமே இருக்காது. ஏன்னா அன்னைக்கு நடந்த அதே விஷயங்கள் இன்றைக்கும் அதே தீவிரத்துடன் அதை விட அதிகமாக அந்த மண்ணில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் அங்க மடிஞ்சு கொண்டு இருக்காங்க. அந்த வாழ்க்கையில ஒரு பெண்கள் திருமணங்கள் எப்படி நிகழ்கின்றன அப்படிங்கிறத வந்து அவர் வந்து சொல்லுவாரு. எல்லா நிகழ் சில திருமணங்கள் வந்து அந்த சோதனை சாவடிக்கு அந்த பக்கம் வந்து மணமகள் நிற்பான். இவன் மணமகள் உடை அணிந்து கொண்டு எதை பற்றியும் கவலைப்படாமல் திருமணம் செய்து கொள்ளவுக்காக ஓடி போவான் அங்க. அதில் பாதி திருமணங்கள் நடக்கும், பாதி திருமணங்கள் நடக்காமல் திருப்பி அனுப்பப்படுவார்கள். இன்னொரு திருமணத்துக்காக மணப்பெண் காத்துக்கிட்டு இருப்பா. மணப்பெண் உடையோட அவ ஆவலோட காத்துக்கிட்டு இருப்பான். மணமகனால சோதனை சாவடியை தாண்டி வர முடியாது. அப்ப அவன் வந்து ஒரு சவப்பெட்டிக்குள்ள தன்னை ஒழிச்சுக்கிட்டு அவன் வருவான் அங்க. அவன் வரும்போது அங்க அந்த சவப்பெட்டிக்குள் இருப்பது உ- உயிருள்ள மனிதனா இல்ல பிரேதமா அப்படின்னு பாக்கறதுக்கு அந்த துப்பாக்கியால குத்தி பார்ப்பாங்க. குத்தி பார்க்கும்போது எந்த சத்தமோ அலறலோ இல்லை அப்படின்னா அதுல இருக்கவன் வந்து ஒரு பிரேதம் அப்படின்னு நம்பிட்டு அந்த பெட்டியை அவங்க அனுப்பிச்சு சோதனை பண்ணாம அனுப்புவாங்க. அப்படி காயம்பட்டு ரத்த க ரத்த கரைகளோடு ரத்தத்தோடு வந்து நடக்கும் திருமணங்களும் உண்டு. சில திருமணங்கள் இரண்டு மணி நேரத்துக்கு முன்பாக அந்த மணமகன் கொல்லப்பட்டு அங்கு ஒரு மகிழ்ச்சி குலவை இடுவதற்கு பதிலாக அங்க வந்து ஒரு துயரமான குலவை ஒலி எழுப்பக்கூடிய திருமணங்களும் நடக்கும். ஸோ இது இதுதான் வந்து ஒரு காசாவில் நடக்கக்கூடிய திருமணங்களுக்கு ஒரு மாதிரி. இது மாதிரி சில சமயம் சில திருமணங்கள் உண்மையில நிகழவே நிகழறதில்லை. அது கற்பனையில் மட்டுமே நிகழக்கூடியது. கற்பனையில் மட்டுமே அதை பற்றி அவர்கள் எண்ணிக்கொண்டு மகிழ்ச்சி அடைவார்கள், அதற்குரிய திட்டங்களை தீட்டுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு திருமணத்தை பற்றிய ஒரு கதை, அதில் வரும் பெண்களை பற்றியது இது. இந்த கதையில வந்து ஆண்களே ஆண்களோட இருப்பு இல்லை அப்படின்னு தான் நான் இருப்பு இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அவங்களோட அவங்க நேரடியா அவங்க பேசுறது இல்லை. இரண்டு பெண்கள் மூலமாக தான் நம்ம பேசுறாங்க. ஒரு பெண் வந்து ஆமினா, அவள் இளம்பெண். அவளுக்கு ஒரு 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 மகன் சாலிஹ், அவன் அவனுடைய பெயர். ஒரு மகள் இருக்கா. அவள் அவளுடைய கணவர் காணாம is on the run, அதாவது அந்த படை போரா போராட்ட வீரராக இருக்காரு. அதனால அவர் வந்து ஒளிவு மறைவு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவளுடைய அண்ணன் வந்து முஸ்தபா, அவனும் அதுல ஈடுபட்ட கூடியவன் தான். அதே அவளுடைய அதே ஆமினா என்பவள் அந்த திருமணங்களை பற்றி, அந்த காசாவுடைய நிலையை பற்றி உணர்வு பூர்வமாக சிந்திப்பவள். இது ஏன் நடக்குது, இப்படியெல்லாம் இருக்காங்க, நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னுட்டு. அவள் ஒரு மறுவாழ்வு மையத்தில் பணிபுரிந்து கொண்டிருக்கிறாள். அந்த மறுவாழ்வு மையத்துல வந்து காயம்பட்டவர்களும் குண்டடிப்பட்டவர்களும் இறந்தவர்களும் உடல் சிதைந்து போனவர்களும் எல்லாரும் வந்து அங்க இருப்பாங்க. அவங்களையும் பார்த்துட்டு அவளோட எண்ணங்கள் எல்லாம் வந்து ஏன் இப்படி எல்லாம் நடக்குது அப்படி அதை வந்து ஆஹ் அந்த அவளுடைய குரல் வந்து அவளுடைய அண்ணனுடன் பேசுவதாகவும் அவளுடைய கணவரிடம் பேசுவதாகவும் இருக்கும். அப்ப அவங்க ரெண்டு பேரும் அங்க இல்லை, அவங்க எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்காங்க, மறைந்து மறைந்திருக்கிறார்கள். ஆனா அவர்களுடைய இருப்பு வந்து அவளோட குரல் மூலமாக அங்க இருக்குது. ஆஹ் இந்த கதைக்கு நான் வேற ஒரு தலைப்பா ஒரு மொழிபெயர்ப்பால என்ன பண்ணியிருப்போங்கல்ல, இன்மையின் இருப்புங்கிற மாதிரி ஒரு கவிதை பூர்வமான ஒரு தலைப்பு கூட நான் யோசிச்சேன் நான். அதற்கு நேரடியாக நேர் எதிராக பக்கத்து வீட்டில் இருக்கும் ரெண்டா, ரெண்டாவும் லமீஸும் இர இரட்டை சகோதரிகள். அவர்களுடைய தாயால் கூட வித்தியாசம் தெரியாத அளவுக்கு ஒரே உருவமா இருக்கக்கூடியவங்க. அதுல வந்து லமீஸ் வந்து ஒரு வசீகரிக்கக்கூடியவள் மற்றவளை எல்லாம். அவ ரொம்ப ஒரு அமைதியான பொண்ணு. ஆனா ரெண்டா அவள் ஒரு பத்திரிகையாளராக வர விரும்புகிறாள், எழுத்தாளராக வர விரும்புகிறாள். அதனால அங்க நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையும், ஆஹ் ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு மகன் இறந்திருப்பான். அங்க போய் அந்த மகன் அந்த அம்மா வந்து அதை அழுறத பத்தி அவ குறிப்பெடுத்துக்குவா. ஒரு வேற ஒரு இடத்துல ஒரு தாய் ஒரு கணவனை இழந்திருப்பாங்க, அங்க போய் குறிப்புகள் எடுத்திருப்பா. அவளுடைய பாட்டி என்றோ கணவர் எங்கேயோ இருந்திருப்பார், இன்னைக்கு அவருடைய கனவுகளால வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. அந்த கனவுகளை குறிப்பெடுத்துக்குவா அவ. தாய் சொல்வதை குறிப்பெடுத்துக்குவாள். ஆனா அவளுக்கு ஒரு தீராத ஆசை, தன்னுடைய சகோதரியோட பெயர் தனக்கு வேணும் லமீஸ் அப்படின்னுட்டு. ஆனா லமீஸ் அதை எப்பொழுதும் அவளுக்கு தர மறுத்துக்கிறா. சில சமயம் அவளே அதை எடுத்துக்கிறா. ஸோ இந்த இரண்டு பெண்கள், ஆமினா லமீஸ், ஆமினா ரெண்டா, இவர்கள் வழியாகத்தான் நம்ம வந்து இந்த காசாக்குள்ள நுழையிறோம், அங்க இருக்கவங்களோட பண்றோம். ஒரு நாள் அதிகாலை நேரத்துல, அதாவது அதிசயமாக மக்கள் அசந்து உறங்கும் ஒரு அதிகாலை. ஏன்னா அங்க உறக்கம்ங்கிறதே கிடையாது. எல் எப்பவுமே சத்தம் இருந்துட்டே இருக்கும். அவங்க சலிச்சுக்குவாங்க, இந்த குட்டு போடுறவங்களுக்கு ஸ்னைப்பர் போடுறவங்களுக்கு ஓய்வே கிடையாதா, அவங்க எப்பவும் தூங்க மாட்டாங்களா, ஏன் இப்படி எப்பவுமே இருக்காங்க, அந்த அளவுக்கு அவங்க ச சலிச்சுக்கிட்டு தூங்குவாங்க. ஒரு நல்ல காஃபி குடிச்சா தூக்கம் வரும், அப்பாவாவது இந்த சத்தம் கேட்காம இருக்கும் அப்படின்னு அவங்க பாட்டி சொல்லுவாங்க. ஆஹ் அந்த காலை நேரத்தில் ஆமினா போய், என்னோட மகன் சாலிக்கு உன்னோட சகோதரியை வந்து திருமணம் செய்து வைக்க ஆசைப்படுறேன், சாலி வந்து லமீஸை விரும்புறான், மூத்தவ தான் வயசை விட, பட் இருந்தாலும் அவன் வந்து அவளை காதலிக்கிறான், நீ வந்து அவளோட ஐந்து நிமிட இடைவெளியா இருந்தாலும் மூத்த சகோதரி, நீ எனக்கு அவளை திருமணம் செய்து கொள்ள சம்ம செய்து வைக்க சம்மதம் கொடுக்கணுங்கும் போது அவளுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அது அவ்வளோ ஒரு அதிர்ச்சியா இருக்கு அந்த நேரத்துல. சரிங்கிறா. அது ஏன் அந்த அதிர்ச்சி, ஏன் அவளால் பதில் சரியான பதிலை சொல்ல முடியல அப்படிங்கிறது வந்து கதையோட போக்குல தான் நமக்கு அது தெரியும். அப்ப அவ உள்ள வந்தோன்னா அவங்க அம்மா கேட்பாங்க, அப்பா பாட்டி என்ன சத்தம், கதவு தட்டுற சத்தமா இல்லை வந்து குண்டு போடுற சத்தமா அப்படிங்கல. ஆஹ் இவ அதுக்கு சரியான குண்டு போடுற சத்தம் அப்படின்ற மாதிரி போயிடுவா. ஸோ இப்படி வேறுபாடு, சத்தங்களுக்கு கூட ஒரு வேறுபாடுகள் இல்லாத அதற்கு பழகி போன மக்கள் அங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப திரும்ப வந்து ஆமினா வந்து தன்னுடைய ஆஹ் சகோதரன் முஸ்தபா கிட்ட வந்து இந்த மகிழ்ச்சியான செய்தியை சொல்லுவா. நான் வந்து அவங்க திருமண ஏற்பாடு நடக்குது, நான் நடத்த போறேன், அவங்க ரெண்டு பேருக்கு திருமணம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாக தான் இளமையா இருந்த காலத்தில் தான் இங்கு வந்து எப்படி காசாவுக்கு வந்து சேர்ந்த, இவங்களோட அண்டை வீட்டுக்கு எப்படி வந்து சேர்ந்த, தன்னுடைய கணவன் ஜமாலை வந்து எப்படி அவன் இவளை காதலிச்சான், இவளை கைப்பிடிச்சான் அப்படிங்கிற மாதிரி எல்லா கதைகளும் வந்து அவ வந்து முஸ்தபா கிட்ட சொல்லறா. மு அப்ப எதிர்முனையில வந்து எதுவுமே இருக்காது, மௌனம் தான் வரும். ஒரு கோடு வாசிக்கும் போது அந்த புத்தகத்துல கோடு நம்ம வந்து கடைசி வரைக்கும் வந்து ஏன் அப்படிங்கும்போது கடைசியில தான் தெரியும் அவன் வந்து அங்க இல்லை, அவ வந்து அந்த கற்பனையில அவ அவன் அங்க இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கற்பனையில அவ வாழ்ந்துகிட்டு இருக்கா. அந்த அவங்கள வந்து அப்படிதான் அவங்க வாழறாங்க. அதை விட்டா அவங்களுக்கு அந்த கற்பனையை தவிர அவங்க இருக்கிறாங்க உருவகிச்சு அதை பேசுறத தவிர அவங்களுக்கு வேற வழியே இல்லை. அவ அவங்கள வாழ வைக்கிறான், அவங்கள இருப்பு அவங்க இருப்ப அங்கதான் நிறுவுறா. அப்படிதான். அப்ப மற்ற அவளோட சகோதரர்கள் எல்லாம் வேற இடத்துக்கு போயிடுறாங்க. அவங்க சொல்லுவாங்க, ஆஹ் முஸ்தபா நீ சொல்லவே இல்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திசையிலிருந்து ஒரு குரல் கேட்டுட்டே இருக்கும். அந்த குரல் நோக்கி தான் அவங்க போவாங்க. சிலர் இந்த மண்ணிலேயே இருக்க விரும்புவாங்க. இந்த மண்ணோட அழைப்பு அது. பிறந்த மண், பிறந்த மண்ணுக்கு நீ படைக்கப்பட்டது பிறந்த ஒரு மண்ணுக்காகவும் இறக்க போகும் ஒரு மண்ணுக்காகவும். அது சில நேரத்துல ஒரே மண்ணா இருக்கும், சில நேரத்துல வேற வேற மண்ணா இருக்கும். இந்த திசையை தேடி அவங்க போயிட்டாங்க. நீ ஏன் இங்க இருக்கேன்னு மத்தவங்க கேட்கும்போது அவன் சொல்லுறான், எல்லா திசையும் இங்கே இந்த நிலத்துக்குள் தான் சங்கமிக்குது. நிலத்தை சொந்தமாக்கி கொள்பவர் திசைகளுக்கும் சொந்தக்காரராகி விடுவார். காசா எனது மண்ணின் அழைப்பு அப்படின்றார். ஸோ இப்படி வந்து அந்த மண்ணிலேயே இருந்து அதுக்காக ஷஹீத் ஆகிற மக்கள் வந்து அங்க வந்து இறப்புன்னு அவங்க யாருமே சொல்ல மாட்டாங்க. ஷஹீத் ஆகுறாங்க, உயிர் தியாகி ஆகுறாங்க அவங்க. இப்படி அவ வந்துகிட்டே அவங்க இருக்கும்போது ஆஹ் அந்த ஒரு நிலைமை அவளுக்கு வந்து இருக்கு. அடுத்தது வந்து ஆஹ் தன்னோட கணவனோட பேசுவா. கணவன் வந்து மறைஞ்சிருக்கிறான், அவன் வந்து இன்னும் இறக்கல, வேற அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வச்சுதான் அவ கணவனோட பேசுறா. ஏன்னா மகனோட திருமணம், அவன் வரணும், எப்படியாவது வரணும், நீங்க வந்தாகணும் அப்படின்ட்டு ஜமாலோடய அவ பேசுவா. ஸோ இப்படி வந்து அவளோட அவளோட உரையாடல்கள் எல்லாமே ஒரு உணர்வு பூர்வமா தான் போயிட்டு இருக்கும். அப்ப அங்க ரெண்டா வந்து அவ வந்து ஒவ்வொரு இடத்தையும் வந்து இந்த மாதிரி தான் சொன்ன மாதிரி அவ எல்லா இடத்துக்கும் போய் அவங்களோட கேட்பா, நான் வந்து எழுதி வச்சுக்கவா உங்களோட இந்த குறிப்புகளை வந்து நீங்க சொல்ற அனுபவ குறிப்புகளை நான் எழுதி வைக்கிறேன், நாளைக்கு இதை வந்து நான் ஒரு புத்தகமாக்கணும் அப்படிம்பா. அவளுக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆதர்சமான எழுத்தாளர் வந்து கஸ்னான் கஃபானின்னு ஒருத்தர் இருக்கார். ஆஹ் இந்த கதையில வந்து எனக்கு இந்த நாவல்ல இன்னொரு எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன, நிறைய இன்டர் டெக்ஸ்ட் வருது. ஒரு எகிப்திய நடிகை வர்றாங்க, இந்த மாதிரி கஸ்னான் கஃபானின்னு ஒண்ணு இவர் எழுத்தாளர் வர்றாரு, இன்னொரு ஜெனின் அப்படின்னு ஒரு திரைப்படம் வருது. இதெல்லாமே நான் ஆராய்ச்சி பண்ணா அதெல்லாம் இருக்கு. அதை வந்து அழகா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவர் வந்து எழுத்தாளர் புகுத்தி இருக்காரு. ஸோ இன்டர் டெக்ஸ்ட் வரும்போது அது ஒரு புதுவிதமான ஒரு சுவாரஸ்யத்தை தான் கொடுக்கும். அந்த கஸ்னான் கஃபானிங்கிறவர் முப்பத்தாறு வயது மட்டுமே வாழ்ந்தவர். அவர் அந்த காசா போருக்கு அந்த மாதிரி அந்த போராட்டத்தில் தான் உயிரிழந்திருக்கார். ஆனால் அதுக்குள்ள அவர் நிறைய நாவல்கள் எழுதியிருக்கார். மிக முக்கியமான நாவல்கள் வந்து எழுதியிருக்காரு. ஒரு இப்ராஹிம் நஸ்ருல்லா வந்து ஒரு முக்கியமான எழுத்தாளர். அவர் இன்னொரு முக்கியமான எழுத்தாளரை வந்து நமக்கு இந்த புத்தகத்துக்குள்ள அறிமுகப்படுத்துறாங்க. அந்த கஃப்னானியோட ஒரு தீவிர ரசிகையாகத்தான் ரண்டா இருக்கிறாள். அவரை வந்து தான் அவரை மாதிரி எழுதணும், அவரை மாதிரி ஒரு படைப்புகளை படைக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அவளுக்கு வந்து ஒரு பெரிய பேர ஒரு ஆவலா இருக்கு. அந்த மாதிரி அவ இது பண்ணிட்டு அவ அவர் அவங்களோட பேசிக்கிட்டு அவங்க குறிப்புகளை எடுத்துட்டு இருக்கும்போதுதான் இப்ப இந்த இடத்துல வந்து ஒரு எப்படி இது இது நனவா இல்லை வந்து இது நான் லீனியர் முறையில சொல்லுதா இந்த நாவல், என்ன சொல்லுது அப்படிங்கிற ஒரு சின்ன குழப்பம் வந்து வாசிக்கிறவங்களுக்கு வரும். ஆனா அந்த குழப்பத்தெல்லாம் ஒரு பக்கம் அந்த லாஜிக்கெல்லாம் ஒதுக்கிட்டு நம்ம இந்த அந்த மொழிக்குள்ளதான் நம்ம போகணும். அந்த வெளிப்பாடு அவ்வளோ ஒரு அருமையான மொழி. நஸ்ருல்லா வந்து அவர் ஒரு கவிஞர் கூட, ஒரு மிக பெரும் கவிஞர். அதனால ஒவ்வொரு இடத்துலையும் வந்து அவரோட மொழியில வந்து கவிதைகள், தத்துவங்களும் மற்ற எல்லாமே இருக்கு. ஏன்னா ஒரு போர் பற்றிய நிகழ் நிகழ்வுகளை வந்து ஒரு டாக்குமெண்ட்ரியா சொல்லிக்கொண்டே போகும்போது அதுல புனைவுகளை அதிகம் நம்ம புகுத்த முடியாது. அதுல ஏதோ ஒரு புதுமை வந்து அவங்க புகுத்த வேண்டி இருக்கு. அப்ப அந்த மாதிரி இடத்துல வந்து இவர் இவர் வந்து இந்த ஒரு கூறுமுறை வந்து ஒரு வித் ஒரு வித்தியாசமா இருக்கு. இது எந்த இடத்துலையும் நான் இந்த மாதிரி சில நாவல்கள் இருக்கு, ஆனா இவ்வளவு ஒரு வெளிப்படையா அவர்களோட பேசுறது இந்த அளவுக்கு நம்மளே வந்து அவங்க உயிரோட இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு உணர்ந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு வெளிப்படைத்தன்மையோட இந்த உரையாடல் உயிர்ப்போட அமைஞ்சிருக்கிறது வந்து நான் இந்த நாவல்ல தான் நான் பாக்குறேன். அப்ப சில அப்படியே நாட்கள் நகர்ந்துட்டு இருக்குது, எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்ப சில முக்கியமான சில நிகழ்வுகளை மட்டும் நான் சொல்லிடுறேன், ஏன்னா எல்லாருமே சொல்ல வேண்டி பேச வேண்டி இருக்கு. இதுல வந்து எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கா, ஒரு கவிதை தருணங்களே இல்லையா அப்படிங்கும்போது சில இடங்கள்ல வந்து அந்த மாதிரி அவங்க ஒரு உறவுகளை வந்து பற்றி பேசும்போது அந்த சில தருணங்கள் அந்த மொழியெல்லாம் அங்கே இருக்கு. ஆனா நம்ம மனதை உலுக்கக்கூடிய சில விஷயங்களும் வந்து இருக்கு. இதுல முக்கியமா வந்து குழந்தைகளை பற்றி ஒரு அந்த ஒரு பகுதி வரும். அப்ப அவங்க கேட்பாங்க, குழந்தைகளை வந்து பெண்களையும் குழந்தைகளையும் ஒரு பதி பதிமூணு வயதுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளை வந்து தாக்கக்கூடாது, கொல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிமுறை இருக்குல்ல அப்படிங்கும்போது அவங்க சொல்லுவாங்க, அதை தாக்கும்போது எப்படி அதெல்லாம் பார்க்க முடியும், பர்த் சர்டிஃபிகேட்டாக கேட்க முடியும் அவங்கக்கிட்ட அப்படிம்பாங்க. அது வந்து அதை வாசிக்கும்போது உண்மையிலே இப்படியும் வந்து ஒரு இருக்குமா, இந்த மாதிரியெல்லாம் இருக்கக்கூடுமா அப்படின்னு. ஆனால் இருக்கிறது தான் வந்து இந்த ரியலிஸ்டிக் நாவலில் வந்து அவர் எழுதியிருக்காரு. இது ஒரு யதார்த்தவாத நாவலா இல்லை ஒரு டாக்கு ஃபிக்ஷனா எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம் இந்த வடிவத்தை. ஆனால் இதில் வரக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கும். அதில் இன்னும் மனதை உலுக்கக்கூடியதுன்னா, ஆமினா வந்து அவள் வந்து பணிபுரியறது வந்து ஒரு மறுவாழ்வு மையத்தில். அப்போ அவ ஒரு குழந்தைகளை பற்றி பேசி கொண்டு இருப்பா. இந்த இடத்துல நான் வந்து ஒரு ப்ராப்ளம்ஸ்க்கு விடுதி அந்த நாவலை வந்து நான் ஒரு பகுதி அதில் வரும். அதில் அந்த நாவலோட இது என்ன, புகலிடம். எல்லா நாட்டிலிருந்து வந்து அகதிகள் வந்து அங்கே இருப்பாங்க. இதே மாதிரி போர்ச்சூழலிருந்து வந்தவங்க இருப்பாங்க, அரசியல் நிலைத்தன்மை இல்லாத ஒரு நாட்டிலிருந்து வர்றவங்க, பஞ்சம பஞ்சம் இருக்கக்கூடிய நாட்டிலிருந்து வரவங்க, எல்லாரும் ஒரே இடத்துல இருப்பாங்க. ஒவ்வொருடைய கவலைகளும் தனித்தனி. அங்கே ஒரு சிறுவன் இருப்பான். அந்த சிறுவனை வந்து அந்த கதை சொல்லி அவனுக்கு சிறுவனுக்கு பாதி முகம் இருக்காது, ஒரு கண்ணு இருக்காது. ஆனால் அவன் என்னமா, ஏன்னா அது அந்த வெடி வெடிச்சதுல வந்து அவனோட ஒரு பகுதி சிதறி போயிருக்கும். அதனோட இதை பண்ணி அவன் அங்கே இருப்பான். அப்ப அதை பார்த்துக்கிட்டு அவன் வரைகிறது, அவனோட கற்பனைகள் எல்லாமே அந்த போர்ச்சோட அந்த வெடிகுண்டு வெடிக்கிறது இந்த மாதிரி தான் அதுல இருக்கும். அப்போ அவனுக்கு பிறந்த நாள் வரும்போது அங்கே எல்லாரும் வந்து அவனுக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அந்த நிலையத்துல அப்படிங்கும்போது, பரிசுகள் எப்பவுமே வந்து கரடி பொம்மைகளாகவோ விளையாட்டு பொம்மைகளாகவோ இருக்க வேண்டியதில்லை. அந் அந்த கதையில ரொம்ப அங் அவர் சட்டாரிக்கலாக எழுதியிருப்பார், ரொம்ப பகடியோட எழுதியிருப்பார். இந்த விஷயம் இதுல வந்து அவனுக்கு ஒரு கண்ணை பரிசளிக்கலாம் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணோம்னு சொல்லி ஒரு ஒரு பிளாஸ்டிக் கண்ணு வாங்கி அவனுக்கு கொடுப்பாங்க, அதை அவன் பொருத்திக்கலாம் அப்படின்னுட்டு. ஸோ அதை வந்து ஒரு கொடூரமான அதையே என்னால் வந்து அந்த மொழிபெயர்க்கும் போது ரொம்ப ஒரு வேதனையாக இருந்தது எனக்கு. ஆஹ் இந்த இடத்துல வந்து அவ குழந்தைங்களெல்லாம் இது பண்ணும்போது ஒரு குழந்தைக்கு அதெல்லாம் வந்து நிறைய ஒரு கொடூரமான முறையில வந்து அவங்க கொல்லப்பட்டிருப்பாங்க. சில குழந்தைகளுக்கு அவ கேட்பா, ஏன் குழந்தைகளை வந்து அவங்க கண்களை பார்த்து தாக்குறாங்க, நாளைக்கு அந்த குழந்தைகள் சூரிய வெளிச்சத்தையே பார்க்க மாட்டாங்கல்ல அப்படின்னு அவ வந்து புலம்புவா. அப்ப ஆஹ் அவளோட கனவுகளெல்லாம் கூட அந்த கண்களா இருக்குது. அவ நடக்கிற பாதையெல்லாம் வந்து கண்களா இருக்கிற மாதிரி ஒவ்வொரு நீலக்கண்ணு, பச்சை கண்ணு, கபில வண்ணம், இந்த மாதிரி நிறைய வண்ணங்கள் இருக்கு. அவ அத்தனையும் அள்ளிக்கிட்டு போய் எல்லா குழந்தைகளுக்கும் நீ எடுத்துக்க எடுத்துக்கன்னு கொடுக்கும்போது அது மாற்றி மாற்றி அவங்க ஒரு பச்சை கண்ணு இருக்கிற ஒரு குழந்தைக்கு இன்னொரு கண்ணு நீலக்கண்ணு இருக்கு, நீலக்கண்ணு இருக்கிற குழந்தைக்கு பழுப்பு கண்ணு இருக்கு. ஒரு குழந்தை இது என்னோட கண்ணு இல்லை, என் கண்ணு தான் எனக்கு வேணும்னு வந்து அது அழுது. இந்த மாதிரி எல்லாம் ஒரு கனவுகள்ல வந்து அவ அவளை வந்து ரொம்ப தொந்தரவு செய்யுது. ஆஹ் இது போக இந்த இதெல்லாம் தான் வந்து இவர் அந்த மொழியில வந்து இவர் நம்மளுக்கு அதை கடத்தும் போது அதனுடைய அதிர்ச்சி நமக்கு இருக்கு. ஆனா ஒரு வரி கூட நம்ம வந்து அதை கடந்து போகாம வாசிக்க வைக்கக்கூடிய ஒரு திறமையும் வந்து அந்த எழுத்துல வந்து நான் பாக்குறேன் இந்த புத்தகத்துல. அப்புறம் இது வந்து அவ வந்து கஸ்டான் கஃபானியோட அந்த எழுத்துக்களை நோக்கி அவர் மாதிரியே நான் எழுதணும்னு அவ போயிட்டு இருக்கும்போது அவ சொல்ல, எல்லாத்தையும் நான் எழுதி ஆகணும் இங்க, ஏன்னா இன்னைக்கு எழுதாத கதைகளின் முடிவு என்ன அப்படின்னா அது வந்து எதிரிகளோட சொத்தா போயிடும். அவங்க நினைச்ச மாதிரி அதை வளைச்சு அவங்க எழுதிடுவாங்க. ஸோ நம்ம எழுத்துங்கிறது ஒரு வரலாற்றை நாம வந்து சரியான முறையில் பதிவு பண்ண வேண்டியது மிக முக்கியம் அப்படின்னு அவர் சொல்லுவார் அப்படின்னு. அந்த வரிகளைத்தான் வந்து இந்த கதையிலையும் வந்து இப்ராஹிம் நஸ்ருல்லா வந்து எழுதியிருக்காருன்னு தோணுது. இன்னும் ஒரே ஒரு விஷயத்த நான் சொல்லிடுறேன். ஆஹ் இது இதுல வந்து ஒரு இடத்துல வந்து ஜமால் வந்து இறந்துருவான். இறந்துருவாங்கிற செய்தி வந்துரும் அமீனாக்கு. தன் கணவன் இறந்து விட்டான். அவ போய் அடையாளமா பார்க்கணும். அடையாளம் காட்டக்கூடிய அளவுக்கு அங்க எதுவுமே இல்லை, எல்லாமே வந்து சிதைஞ்சிருக்குது உடல் முழுக்க. அதை வந்து அவங்க அடக்க ஸ்தலத்துக்கு எடுத்துட்டு போறாங்க. அடக்க ஸ்தலத்துக்கு எடுத்துட்டு போகும்போது எல்லா பெண்களும் ஒரு இருபது பெண்கள் வர்றாங்க. அத்தனை பேரும் அதை வந்து உரிமை கோர்றாங்க, இது என்னுடைய கணவன், என்னுடைய கணவன். ஏன்னா யாருக்குமே அது தெரியுது என்னுடைய கணவனாக இருக்குமோ அப்படிங்கிறது. இருபது பேருமே வந்து அந்த துக்கம் அனுசரிக்கிறாங்க. தினம் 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 குழந்தைகளோட வர்றாங்க, விளையாடுறாங்க. அந்த குழந்தைகள் அந்த மீசான் கற்களுக்கு நடுவுல ஓடி ஓடி விளையாடுறாங்க. அவங்க இப்படி இருக்குது. ஆனா அப்புறம் ஒவ்வொரு நாளா ஒரு ஒருத்தரா அது குறையுது.
கொஞ்சம் கூட கடைசியில் நாலு பேர் இருக்காங்க. அப்போ ஒருத்தர் நினைப்பாங்க, அவளுக்கு ஏழு குழந்தை இருக்கு, ஒருவேளை அவளோட கணவனா இருக்குமோ இது அப்படின்னு நினைக்க தோணும் அமீனாக்கு. சில இடத்துல ஒரு பெண்ணு வந்து அவளோட கணவன் உயிரோடு இருக்கிறான் செய்தி வந்தோன்னா அவ அங்கிருந்து நீ நீங்கி போவா. அப்ப எனக்கு போகிறக்கே மனசில்ல, உங்களை தனியா விட்டுட்டு போறதுக்கு மனசில்ல. ஸோ ஒரு துயரம்ங்கிறது வந்து ஒரு தனிப்பட்ட துயரமா இல்லாம ஒரு சமூக துயரமாக, ஒரு கூட்டு துயரமாக மாறும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு கம்பேஷனை வந்து நம்மால உணர முடியுது. இப்படித்தான் அந்த பெண்கள் எல்லாருமே தங்களோட கணவனோட மரணத்தை வந்து எதிர்கொள்வாங்களா அப்படின்ட்டு ஒரு நேரத்துல அவ நினைப்பா. அது வந்து ரொம்ப, அதாவது இந்த இங்க இருக்கக்கூடிய உடல் வந்து ஒரு நேரத்துல எனக்குரியதாக இருக்கணும், என் கணவனுக்குரியதாக இருக்கணுங்கிற ஆசை எனக்கு இருக்குது. அதே நேரத்துல என் கணவருக்குரியதாக இல்லை இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஆசை எனக்கு இருக்கு. அவளோட அந்த ஒரு அந்த இருமை நிலை வந்து ரொம்ப மனசை உலுக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய தருணங்களை வந்து இதுல அவர் வந்து கொடுத்துருக்காரு காசாவின் திருமணங்கள்ல. ஆனா இதுல வந்து இன்னும் நிறைய சொல்ல போயிட்டே இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தரா போயிட்டு இருக்காங்க. அவளால வந்து அந்த மரணத்தை வந்து ஏத்துக்கவே முடியறதில்ல. இவங்க வந்து இந்த அளவுக்கு எல்லாருமே இறந்துருக்காங்க அப்படின்னு ஆமினா வந்து அந்த மாதிரி இருந்துட்டு இருப்பா. அதே நேரத்துல ரெண்டா வந்து தன்னுடைய சகோதரி கிட்ட வந்து உன்னோட அடையாளத்தை எனக்கு கொடு, ஏன்னா அவ அந்த வாழ்க்கையை வாழ விரும்புவா. அவங்க ரெண்டு பேருக்கு இருக்கிற இடைவெளி, அவங்க வேறுபாடு வந்து தாய்க்கு கூட தெரியாது. அந்த தாய்க்கு மட்டுமில்ல, வாசிக்கிற எல்லாருக்குமே கடைசி வரைக்கும் அந்த வேறுபாடு வந்து தெரியாது. நான் லமீஸ் அப்படின்னு அவ சொல்லுவா. அவ லமீஸா இருக்க வேண்டிய நேரத்துல லமீஸ்னு மத்தவங்களுக்கு காட்டிக்குவா. அவ ரெண்டாவா இருக்க வேண்டிய நேரத்துல ரெண்டாவா காட்டிக்குவா. அந்த இருவரில் யார் மறைந்து போனாங்க அப்படிங்கிறது வந்து நமக்கும் ஒரு வாசகர்களுக்கும் வந்து அவர் அதை ஒரு புதிராதான், ஒரு சுவாரஸ்யமான புதிராதான் அதை வச்சிருப்பாரு. ஸோ இந்த இதுலதான் வந்து எல்லாமே ஒரு இருக்கு. அப்ப வந்து கடைசியில எல்லாமே சாலி சாலியோட மரணம் நிகழுது, ரெண்டா லமீஸோட மரணம் நிகழுது. இப்படி எல்லாமே ஒன்றொன்னா குறைச்சிட்டு வரும்போது அவங்க வந்து புதிய ஒரு ரியாலிட்டி, இதுதான் நியூ ரியாலிட்டி, நியூ நார்மல் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து மக்கள் வந்து மனதளவுல தயாராயிடுறாங்க. ஏன்னா ஷா ஷாஹித் ஷஹீத் ஆகிறதுன்றது வந்து ஒரு அன்றாட நிகழ்வாகத்தான் அங்க இருக்குது. குழி தோண்டி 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 வைக்கிறாங்க. ஒரு குழி கூட ஒரு நாள் கூட காலியா இருக்கிறது இல்ல. அங்க இருக்கிற மீசான் கற்கள்ல வந்து அவங்க எல்லா தேதிகளையும் எழுதி வைக்கிறாங்க. ஒரு தேதிகள் இல்லாத ஒரு க ஒரு என்ன இன்றைக்கு இருக்கிற ஒரு ஒரு கல் கூட அங்க இல்லை. எல்லா தேதிகளிலும் எல்லா கற்களிலும் எல்லா தேதிகளும் அங்க இருக்கு. அதுல ஒரு நாள் அந்த குழி தோன்றவனே அவனே தனக்கான ஒரு ஆழமான குழியை வெட்டி வச்சிருக்கான். நான் எனக்கு வந்து எந்த குண்டடிகளும் எதுவும் இல்லாத ஒரு குழியா தோண்டி வச்சுக்க அப்படிங்கிற, அப்படிதான் நான் பண்றேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். ஸோ மக்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சூழல்ல வாழ்ந்துட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு வந்து சுதந்திரம்ங்கிறது எப்பேற்பட்ட ஒரு சுதந்திரமா அவங்களுக்கு வர வேண்டியிருக்கு, எப்படிப்பட்ட சுதந்திரத்தை அவர்கள் கனவு காண்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து ஒரு அழகான வரியில வந்து அவர் சொல்லியிருப்பாரு. சுதந்திரம் என்பது நம்மை போலவே நம்மை எப்போதும் வைத்திருக்கும் ஒரே ஒரே சுத சுதந்திரம் மட்டும்தான். ஒரே தெருவை அதே தெருவாக, ஒரே கடலை அதே கடலாக, ஒரே வானத்தை அதே வானமாக, ஒரே விடியலை அதே விடியலாக, பாட்டியின் காஃபியை அதே காஃபியாக, பூக்களை அதே பூக்களாக, காதலை அதே காதலாக, ஆயுளை அதே ஆயுளாக, குழந்தை பருவத்தை அதே குழந்தை ப பருவமாக, முதுமையை அதே முதுமையாக, மயானத்தை அதே மயானமாக வைத்திருப்பது சுதந்திரம்தான். ஏன்னா அந்த மயானம் இன்னைக்கு அந்த மயானம் இன்னைக்கு நிரம்பி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வேண்டி வே வேண்டி விரும்பக்கூடிய மயானம் கூட கிடைக்காது அவங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு நிலைமையில தான் வந்து இந்த கதையோட ஒரு அடிப்படை, அதாவது ஒரு பெண்கள் வந்து எந்த ஒரு நிலைமையிலையும் கூட அவங்களோட அந்த மன வலிமை, ரெசிலியன்ஸ் வந்து இதில் இருக்குது, ஹோப் இருக்குது. அதை அதில் எப்படி அந்த லைஃப்பை வந்து எப்படி கோப் பண்ணி வாழறாங்க அப்படிங்கிறத வந்து இதில் இந்த புத்தகத்தில் இருக்குது. இதில் வந்து ஒரே இவ்வளவு கொடுமை இருக்குதே, இவ்வளவு குண்டு வீச்சு இருக்குது, இத்தனை சிதைவு, இதுலெல்லாம் வாசிக்கிறதுக்கு எப்படி இருக்குன்னா அந்த அளவு இல்லை. அதை அதை அதில் தான் வந்து இந்த எழுத்தாளரோட ஒரு அழகான ஒரு நடை, கவித்துவமான நடை, அங்கங்கே தெரிப்புகள், அந்த இன்டர் டெக்ஸ்ட்டு இதெல்லாம் வந்து வெளிப்படுது. இந்த உத்தியே வந்து ஒரு கொஞ்சம் புதுமையான உத்தியாக இருக்குது. நம்ம வாசிக்கும் போது கொஞ்சம் இது வந்து ஒரு கவனத்தை கோரக்கூடியது தான், ஏன்னா ஒரு குழப்பங்களை விளைவிக்கக்கூடியது. ஆனாலும் வந்து இது அவசியம் எல்லாராலையும் வாசிக்கப்படணும். இதை மொழிபெயர்ப்பாளராக சில வார்த்தைகள் இந்த மொழிபெயர்ப்பை பற்றி நான் சொல்ல வேண்டியிருக்கு. இதை அரபு மொழியிலிருந்து நேரடியாக வந்து தமிழில் மொழிபெயர்த்திருக்காங்க. ஒரு மொழிபெயர்ப்பு அது தியரின்னு சொல்ல முடியாது, ஒரு எழுதாத ஒரு விதிங்கிற மாதிரி சொல்லுவோம். நாங்கள் எல்லாருமே அதை கடைப்பிடிப்போம். ஒரு மொழிபெயர்ப்பை வந்து எந்த வட்டார மொழிக்குள்ளும் வந்து அதை வந்து கட்டுப்படுத்தக்கூடாது. ஒரு ஏன்னா அது வந்து ஒரு யூனிவர்சல், அந்த மொழி எப்படி ஒரு ஆன்மா அவர் எப்படி எழுதியிருக்காரோ அது மாதிரி தான் இப் இதுலேயும் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ பலஸ்தீன மொழியின் ஒரு ஸ்லாங் மாதிரி இது எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வாசித்தேன். அதையே அவர் வந்து தமிழில் எழுதும்போது ரொம்ப ஒரு பேச்சு மொழியாக வந்து அதை எழுதியிருக்காரு. சில இடங்கள்ல வந்து அதனால் வந்து ஒரு ஒரு அந்த மூல இதோட மூலக்கதையோட அந்த டெக்ஸ்ட் என்னால் உணர முடியுது. அந்த கவித்துவம் வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இப்போ நான் வாசித்த சில வரிகள்லேயே வந்து அவர் இந்த மாதிரி தான் வந்து எழுதியிருக்காரு. ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒரு கவிஞன் இருக்கவே செல்கிற செய்கிறான். நம்மை நாமே நேருக்கு நேர் சந்திக்கிற நொடியில் மாத்திரம் அவன் தேஜஸோடு விகசிக்கிறான். அந்த தேஜஸ்ங்கிறது கொஞ்சம் உறுத்துது. அப்போ அவன் சொல்றதை வேற எந்த நேர வேற எந்த நேரத்திலும் கேட்க முடியாது. சில இடத்துல கனவுகளை நாம் போஷிக்க வேண்டி இருக்கிறது, அப்போதான் கனவுகள் நம்மை போஷிக்கும் அப்படிங்கிற அந்த வார்த்தைகளெல்லாம் கொஞ்சம் உறுத்தலாக இருக்குது. ஆனா இவர் அரபு மொழியில நேரடியா வாசிக்கிறதால அந்த ஸ்லாங்கை இதுக்கு பயன்படுத்தியிருக்காரோன்னு தோணுது. பட் இன்னும் கொஞ்சம் அதை இறுக்கி அந்த மொழியை கொஞ்சம் இறுக்கமா கட்டி இருந்தா இன்னுமே ஒரு கவித்துவமா இந்த நூல் இருக்கும்னு எனக்கு தோணுது.
ஒட்டுமொத்தமாக இதில் எனக்கு என்ன கிடைச்சது அப்படின்னா, அண்மையில் சிமமந்தா அடிச்சியோட நாவலில் வந்து இப்போ நான் மொழிபெயர்த்திருக்கேன். அதில் ஒரு வரி வரும், நாங்கள் இறந்து கொண்டிருந்த போது இந்த உலகம் மௌனமாக இருந்தது. அடிக்கடி இந்த வார்த்தை வரும். இந்த உலகம் மௌனமாக இருந்தது. அந்த மௌனத்துல இந்த உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தது. இந்த உலகம் கைகட்டி நின்றது. இந்த உலகம் அதை கடந்து சென்றது. இந்த உலகம் அதை கண்டுகொள்ளாமல் இருந்தது. அந்த மௌனத்துக்குள்ள இத்தனை இருக்கும். அப்படிதான் நம்ம இருக்கோம். எங்கேயோ நடந்துட்டு இருக்கு, நம்மால ஒண்ணும் பண்ண முடியல, கையறு நிலைன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி புத்தகங்களும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகளையும் நம்ம செய்தித்தாளில் வந்து கடந்து போயிடுறோம். ஆனா இந்த புத்தகங்கள் உணர்வு பூர்வமாக அதை நம்ம கடத்தும் போது கொஞ்சம் ஒரு வாசகராக, ஒரு எழுத்தாளராக நமக்குள்ள ஒரு ஒரு கம்பேஷன் வருது. நம்ம ஒரு யோசிக்கிறோம், நம்ம எந்த இடத்துல நம்ம நிக்கணும், யாருக்கு சார்பாக நம்ம நிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு புத்தகங்களை வாசிக்கும் போது நம்ம நமக்கு கிடைக்கும். அப்ப நம்ம மனசாட்சியினோட குரலை வந்து ஒரு சரியான இடத்துக்கு தான் நம்ம ஒலி ஒலிக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவும் வந்து கிடைக்கும். இன்னும் நிறைய இதனுடைய மொழியை பற்றி இதனுடைய பற்றி நிறைய சொல்லலாம். ஆனா வந்து இன்னும் ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்களும் சொல்லுவாங்க. ஏதாவது விட்டு போனா நான் மறுபடியும் வந்து சொல்றேன். இந்த வாய்ப்பளித்த எதிர் வெளியீட்டிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். I made it today. Thank you.